السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த அகிலத்தாருக்கு அடி அருட்கொடையாக அனுப்பியுள்ளோம் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுறான். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எல்லா பண்புகளுமே சிறந்ததாக இருந்திருக்கின்றது. பலவீனர்களை பலப்படுத்தக்கூடிய சிறந்த பண்பாளர்களாக திகழ்ந்தவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒருத்தர் பலவீனமாக இருக்கிறாருன்னா அவர் அப்படியே விட்டு விடுவது கிடையாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு உண்டான என்னென்ன தேவைகள், என்னென்ன சுய தேவைகள் இருக்கின்றதோ அவைகள் அனைத்தையுமே பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு சிறந்த பண்பாளராக திகழ்ந்தவர்கள் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால தான் உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் ரஹ்மத்தாக இருக்கிறாங்க, அருள்கொடையாக என்ன செய்கிறாங்க இருக்கிறாங்க. இந்த சமுதாயம் உயர்வடைய வேண்டும், அல்லாஹ்விடம் உயர்ந்த அந்தஸ்தை பெற வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணம் கொண்டவர்களாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்ந்திருக்கிறாங்க. சமுதாயத்தின் மீது அக்கறை கொண்டவர்களாக இருந்திருக்கிறாங்க. இன்றைக்கு பல்வேறு சிறப்புகளை நாம் பெற்றிருக்கின்றோம் என்றால் அதற்கு காரணம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் எல்லையில்லா கருணையும் அன்பும் தான் என்பதை விளங்குகின்ற விளக்குகின்ற ஒரு வரலாற்று செய்தியை நாம் பார்ப்போம். அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், நான் நாசமாகிவிட்டேன் என்பதாக கூறினார். உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, என்ன நாசமாகிவிட்டீர் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, கேட்டாங்க. அதற்கு அந்த மனிதர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், நான் ரமலானுடைய பகல் பொழுதில் புனிதம் நிறைந்த ரமலானினுடைய பகல் பொழுதில் என் மனைவியுடன் சேர்ந்து விட்டேன் என்பதாக அந்த மனிதர் கூறினார். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒரு அடிமையை விடுதலை செய்யும் அளவிற்கு உம்மிடம் செல்வம் இருக்கிறதா என்று கேட்டாங்க. ஏன்னா அந்த மனிதரை அந்த பாவத்திலிருந்து பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கம் படைத்தவர்களாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திகழ்ந்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில கேட்குறாங்க, ஒரு அடிமையை விடுதலை செய்யும் அளவிற்கு உம்மிடம் செல்வம் இருக்கிறதா என்று கேட்டாங்க. அதற்கு அந்த மனிதர், யா ரசூலல்லாஹ், அந்த அளவிற்கு என்னட்ட செல்வமெல்லாம் எதுவுமே இல்லை யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அடுத்ததாக திரும்ப கேட்குறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்படி என்றால் தொடர்ந்து இரண்டு மாதங்கள் நோன்பு நோற்க உமக்கு சக்தி இருக்கிறதா? ரெண்டு மாசம் நோன்பு வைக்கணும், அதுக்குண்டான சக்தி உன்னிடத்துல இருக்கிறதா என்பதாக கேட்ட பொழுது அதற்கும் அந்த மனிதர், யா ரசூலல்லாஹ், இரண்டு மாதம் நோன்பு வைக்கிற அளவுக்கு என்னோட சக்தி கிடையாது, நான் பலவீனமானவன் என்பதாக அந்த மனிதர் சொல்லிவிடுகின்றார். பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடம் கேட்டாங்க, மற்றொரு இன்னொரு கேள்வியை ஒன்று கேட்டாங்க. அறுபது ஏழைகளுக்கு உணவளிக்க உமக்கு இயலுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஒரு அறுபது நபருக்கு உணவு அளிக்கணுமே, அதற்கு உன்னால் இயலுமா அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. இதுவெல்லாம் குர்ஆனுடைய திருமறை வசனத்தின் மூலமாக பரிகாரத்தை அல்லாஹ் கூறிய ஒரு விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்க, இவ்வாறு கேட்கிறாங்க. அப்பொழுது அந்த மனிதர், யா ரசூலல்லாஹ், அறுபது பேருக்கு உணவு அளிக்கக்கூடிய அளவுக்கு என்னட்ட அந்த அளவுக்கு வசதி இல்லை யா ரசூலல்லாஹ், எனக்கு இயலாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறேன். பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டதுக்கெல்லாம் இப்படி எல்லாத்துக்கும் ஒரு பதிலை சொல்லிடுறாரு அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சற்று நேரம் அமைதியாக அமர்ந்து விட்டாங்க. கொஞ்சம் மௌனமா அமர்ந்து விட்டாங்க. பிறகு பதினைந்து சாவு கொள்ளளவு உள்ள பாத்திரத்தில் பேரித்தம்பழம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொண்டு வரப்பட்டுச்சு. அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, அந்த மனிதரிடத்துல கொடுத்து, இதை என்ன செய்யுங்க, ஏழை எளிய மக்களுக்கு தர்மம் செய்வீராக, ஏழை எளிய மக்களுக்கு தர்மம் செய்வீராக அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன பொழுது அதற்கு அந்த மனிதர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், என்னை விட ஏழைகளுக்கா தர்மம் செய்ய சொல்லுகிறீங்க? ஒன்னு தெரியுமா யா ரசூலல்லாஹ், இந்த மதீனாவிலேயே எங்களை விட ஏழைகள் யாருமே இல்லை என்று அந்த மனிதர் பதில் கூறியதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்களுடைய கடவாய் பற்கள் தெரிகிற அளவுக்கு என்ன செஞ்சிட்டாங்க, சிரிச்சிட்டாங்க.
இதை கொடுத்து தர்மம் செய்ய சொன்னதும் எங்களை விட ஏழைகள் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிப்பு வந்துருச்சு. அதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதை கொண்டு போய் உமது குடும்பத்தினருக்கு வழங்குவீராக அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த ஹதீஸ் புகாரி ஷெரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, இதை கொண்ட நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, சம்பந்தப்பட்டவர் பலவீனமாக ஏழையாக இருந்ததினால், அதாவது மேற்கூறப்பட்ட அந்த மனிதர் பலவீனமாக ஏழையாக இருந்ததின் காரணத்தினால் பிறருக்கு கொடுக்க வேண்டிய பேரித்தம் பழங்களை அவரையே எடுத்துக்கொள்ளும்படி சொன்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அந்த கருணையை எண்ணி பார்க்க நாம் என்ன செய்கிறோம், கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆக இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது கருணை உள்ளம் படைத்தவர்களாக மற்றவர்களை மதிக்கக்கூடிய ஒரு நிலைமையில அவர்கள் மீதும் நாம் இரக்கம் காட்டக்கூடிய ஒரு நிலைமையில் நம்முடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்பதை இந்த வரலாற்று குறிப்பு நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தருகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய கருணை உள்ளம் படைத்தவர்களாக நம் அனைவரையும் ஆக்கி அதன் மூலமாக அல்லாஹ்விடத்திலே உயர் அந்தஸ்தை பெற்ற நன்மக்களாக வாழ்வதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.